பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு திருவாரூரில் பெரியார் சிலைக்கு அடுத்தடுத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினர். பெரியாரின் 146வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்புகளைச் சார்ந்தவர்கள் அவரது உருவ சிலை மற்றும் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் ரவுண்டானா பகுதியில் அமைந்துள்ள பெரியார் சிலைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் கலந்து கொண்டு பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து பெரியார் வாழ்க என்பன உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்களையும் அவர்கள் எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் மாசிலாமணி மற்றும் நகர செயலாளர் பழக்கடை செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட மாணவர் அணி சார்பில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னதாக கொடிகளுடன் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து நடந்து வந்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி பட்டாசு வெடித்து பெரியார் பிறந்த நாளை கொண்டாடினர். மேலும் தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம் என்பன உள்ளிட்ட முழக்கங்களையும் எழுப்பினர். இதில் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பசுபதி, மகளிர் அணி தலைவர் சுஜிதா, செயலாளர் கண்மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.